எனக்கு விஜயகாந்த் கண் எதிர்க்க வந்தார். முதல் தேர்தலில் எட்டு சதவீத ஓட்டு, ரெண்டாவது தேர்தலில் பன்னெண்டு சதவீத ஓட்டு. இந்த ஓட்டு வாங்கும் போது மாற்றம் திமுக அண்ணா திமுக மாற்றம் நான் தான். உடனே மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஏன்னா மாற்றத்தை விரும்புகிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. திராவிட கட்சி திமுக அண்ணா திமுக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாற்றத்தை விரும்புகிறாங்க, ஓட்டு போட்டாங்க. பன்னெண்டு சதவீத ஓட்டு. அடுத்த தேர்தல் வரும்போது திமுக தலைவர் கேப்டன் வருவார், கலைஞர் கேப்டன் வருவார் கூட்டணிக்கு அப்படின்னு காத்துனுக்கிறார். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா சொன்னாங்க, விஜயகாந்த் இரவு நேரத்தில் குடிக்கிறாரு அப்படின்னாங்க. விஜயகாந்த் மறுநாள் மறுப்பு சொன்னார். என்ன மறுப்பு தெரியுமா? அந்த அம்மா தான் வந்து ஊற்றி கொடுக்குறாங்க எனக்கு அப்படின்னா. அப்படியாப்பட்ட விஜயகாந்தை அந்த அம்மா ரெண்டு இரவு மூணு பகல் உட்கார வச்சு பேசி நாற்பது.